ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் சிவ.கு. சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாய நமஹா. வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
உங்க பதிவுகள்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் சொல்றாங்க. இப்போ நம்ம பதிவுல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி சார், அதாவது இப்போ ஆஷாட நவராத்திரி போயிட்டு இருக்கு இல்லையா? ஆஷாட நவராத்திரி வாராகி அம்மன் பிடிக்காதவங்களே கிடையாதுன்னு சொல்லலாம்.
ம்
அந்த அளவுக்கு நிறைய பேர் வாராகி அம்மன் பற்றோட இருக்காங்க.
ம்
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஆஷாட நவராத்திரியில வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்படி சார் வழிபடலாம்?
ஓகேம்மா. பொதுவா நிறைய நவராத்திரிகள் இருக்கிறது. அதுல வாராகிக்குன்னு உரிய நவராத்திரி இந்த ஆஷாட நவராத்திரி. ஏன்னா ஆஷாட மாதம் அப்படின்னா என்ன பொருள்னா அதிக காற்று உடைய மாதம் அப்படின்றத தான் நம்ம ஆஷாட மாதம்னு சொல்லுவோம்.
சொல்லுங்க.
எப்பொழுது அதிக காற்று உருவாகிறதோ நோயும் சேர்ந்தே உருவாகும்னு சொல்லப்படுது. ஆகையினால இந்த காற்றுள்ள மாதங்கள்ல பெரும்பாலும் நீர்நிலைகள் சுத்தமாக இருப்பதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வழிபாடு முறைகள் செய்வாங்க. ஆஷாட மாதம்னா ஆனி மாதம், ஆடி மாதம் ரெண்டுமே ஆஷாட மாதம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம்.
நாடி.
இந்த ஆனி மாதத்திற்கும் ஆடி மாதத்திற்கும் இடைப்பட்டவளாக வாராகி தேவி என்ன பண்றாங்கன்னா தோன்றுகிறார்கள். ஒரு முன்பொரு காலகட்டத்தில ஆஷாட மாதம் என்பது ஆடி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய அமைப்புல தான் ஆஷாட நவராத்திரி கொண்டாடுவாங்க. இப்போ அது ஆனி மாதமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ஆனி மாதம்.
உண்மை என்னன்னா வாராகியினுடைய ஜென்ம நட்சத்திரம் ஆயில்யம்.
ஓ.
அப்போ சூரிய பகவான் சரியாக ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது வாராகியை வழிபட மிக சிறந்த பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுது.
ம்.
இப்ப ஆஷாட நவராத்திரியாகவே இருந்தாலும் ஆடி மாத ஆயில்ய நட்சத்திரத்தை வாராகியை வழிபட யாரும் தவற வேண்டாம்.
ஓ.
இதை முதல்ல எல்லாருமே மைண்ட்ல வச்சுக்கணும்.
ம் ம்.
ஏன்னா நிறைய பேர் விரதம் இருக்கணும்னு நினைச்சு இல்லாம கூட போகக்கூடிய சூழல்கள் இருக்கலாம் இல்லையா?
மிஸ் ஆயிருக்கலாம். ஆமா ஆமா.
அதனால ரெண்டாவது, இந்த ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்பட்டதினுடைய நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் பாத்தீங்கன்னா விண்ணுக்கும் போக முடியாம மண்ணுக்கும் திரும்ப வர முடியாம பண்ணின பாவத்தினால காற்றிலேயே திரிந்து கொண்டிருப்பார்கள் என்பது ஐதீகம்.
ம். ஓ.
பொதுவா இந்த காற்றில அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது தான் நம்ம பேயின்னு சொல்றோம், பிசாசுன்னு சொல்றோம், ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்றோம்.
ம் ம்.
இந்த தன்மையெல்லாம் எதிர்மறை சக்திகளாக மாறி அந்த குடும்பத்தை என்ன பண்ணும்னா நோய்களால் வாட்டி வதைக்கும். குறிப்பா கேன்சர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கேன்சர், ஹார்ட் அட்டாக்ல நடக்கக்கூடிய அகால மரணங்கள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா விபத்தால் நடக்கக்கூடிய மரணங்கள், இது போன்று இறந்தவர்கள் பூமியிலையும் பிறக்க மாட்டாங்க, மேலேயும் சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க.
ஆமா. மேலோகத்துக்கும் போக மாட்டாங்க. ஓ.
ரெண்டுக்கும் இடையில காற்று தத்துவத்துல அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த காற்று தத்துவ ராசியாக வருவதுதான் ஆனி மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம் எல்லாமே.
ம்.
இந்த மாதங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்களுக்கு வந்து முக்தியை கொடுக்கிற மாதமாகவே இருக்கிறது. இந்த மாதத்துல எல்லாம் பெரும்பாலும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா திருமணத்திற்கு அதிக முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஐப்பசி நிறைய மழை பெய்யும், சூரியன் நீச்சமாயிருக்கும். ஆனி மாசமும் பண்ண மாட்டாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாசியிலையும் பெரும்பாலும் பண்ண மாட்டாங்க.
ஆடியிலையும்
இப்பதான் நிறைய பண்றாங்க. இந்த மாதம் வந்து மன்மதனை தகனம் செய்த மாதம். ஆனி மாதம் என்பது என்ன? மன்மதனை தகனம் செய்த மாதம்ன்றதுனால சுக்கிர வஸ்துக்கள் எதுவுமே வந்து விருத்தி அடையாத மாதம்.
மன்மதனை தகனம்.
சுக்கிர வஸ்துக்களை பற்றி நம்ம திங்க் பண்ணவே கூடாது இந்த மாசத்துல. வீடு குடி போகக்கூடாது, சுக்கிரன் என்ற திருமணம் செய்யக்கூடாது.
ம்.
ஏன்னா மன்மதனாலே சுக்கிரன் அம்சம் தானே, அவரே நெற்றி கண்ணால் அழிக்கப்பட்ட மாதமாக இருப்பதினால் சுக்கிரன் வந்து வலுவிழந்து இந்த மாதத்துல இருப்பார்.
ம். ஆமா.
சுக்கிரன் வலுவிழந்துட்டாலே நம்ம உடம்புல பிணி அதிகமாயிடும். அப்ப என்னன்னா முன்னோர்களுடைய இறப்பில் இருக்கக்கூடிய பிணியையும் நம் உடலில் இருக்கக்கூடிய பிணியையும் ஒரு தெய்வம் நீக்க வருகிறது என்றால் அதுதான் வாராகி அம்பிகை. அப்ப என்னன்னா இந்த ஆஷாட நவராத்திரி காலகட்டத்தில் யார் ஒருவர் வாராகியை விளக்கு ரூபமாக வீட்டில் வழிபடுகிறார்களோ, நான் எப்போதுமே எத்தனை பதிவுகள் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் வாராகி வழிபாட்டை பொறுத்தளவுல நான் பிம்பத்தையோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா விக்கிரகத்தையோ வைத்து வழிபட என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தில் நான் எப்போதுமே என்னை பின்பற்றுபவர்களுக்கு நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல.
ஆனா விளக்கு ரூபமாக எப்பொழுதுமே வழிபடலாம்னு எல்லா பதிவுகளையுமே நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அதனால வாராகியை நீங்கள் தாராளமாக விளக்கு ரூபமாக வீட்டில் வழிபடலாம். எப்படி எழுந்தருளை செய்தால் சிறப்பு, இந்த ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய தன்மையை எவ்வாறு அதுல புகுத்தலாம் அப்படின்றத நான் சொல்றேன்.
ம்.
முதல்ல அதற்கு நீங்க என்ன வாங்கிக்கணும்னா ஒரு மண் சட்டி வாங்கிக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா 54 எண்ணிக்கையில் விரலி மஞ்சள் எடுத்துக்கணும். அந்த விரலி மஞ்சள் மேல இன்னும் ஒரு மண்ணகல் வைக்கணும். அந்த மண்ணகல் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கணும்னா மஞ்சள் சுற்றிலும் பூசப்பட்டிருக்கணும். அதுல வந்து சிவப்பு நிற திரி போடணும். என்ன திரி போடணும்?
சிகப்பு நிறத்திரி.
சிவப்பு நிற பஞ்சு திரி கண்டிப்பா போடணும். இல்லைன்னா பஞ்சு திரியை செந்தூரத்தில் நனைத்து காய வச்சிடணும். அதற்கு பிறகு அதை எடுத்து பயன்படுத்தலாம். இந்த வாராகி தீபத்திற்கு எதை உபயோகப்படுத்தணும் அப்படின்னா நெய் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லைன்னா விளக்கெண்ணெய் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம தீபம் ஏற்றும் பொழுது எப்படி ஏற்றணும்னா ஓம் ஐயும் கிளியும் சவ்வும், நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வாராகி வசி வசி ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம என்ன பண்றோம், தீபத்தை ஏற்றுகிறோம்.
தீபத்தை ஏற்றலாம்.
ஏற்றிட்டு அம்பாளுக்கு பிடித்த மிக முக்கியமான நெய்வேத்தியங்களில் ஒன்று எருமை தயிர். அம்பாளுக்கு வந்து பசுமாட்டு தயிர் கொடுக்க மாட்டாங்க, எருமையின் தயிர் தான் வைப்பாங்க.
எருமை தயிர். எருமை தயிர்.
நிறைய பேருக்கு அது கிடைக்காமல் கூட இருக்கலாம், கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க பண்ணிக்கிட்டோம். இல்லாதவர்கள் பசுவினுடைய தயிரை கூட தாராளமாக என்ன பண்ணலாம்னா நெய்வேத்தியத்திற்கு உப்பு போடக்கூடாது, சர்க்கரை போடக்கூடாது, எம்டியா வைக்கணும், பிளைன் தயிரா வைக்கணும்.
வைக்கலாம். அப்படியே பிளைன் தயிரா.
அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து மிக உகந்த ஒரு நெய்வேத்தியம் என்னன்னா கருப்பு உளுந்து வடை. இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அம்பாளுக்கு வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு இதெல்லாம் வச்சு ஆ
நான் இப்ப அதுதான் கேட்போன்னு வந்தேன். ஏன்னா நிறைய நான் பார்க்குற வரைக்கும் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அம்பாளுக்கு வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு தான் ரொம்ப பிடிச்சது, உகந்தது.
ஆ ஆ பிடிக்கும்.
அதை வந்து அதுல ஏதாவது ஸ்வீட் மாதிரி செஞ்சு நீங்க நைவேத்தியம் பண்ணுங்க.
அதாவது அது ஏன் சொல்லப்பட்டதுன்னாமா, அம்பிகையினுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா மனித உடல், பன்றியினுடைய முகம்.
முகம்.
அதாவது கிரி சக்கர ரதாரூடா அப்படின்னு அம்பாளை வந்து வர்ணிக்கிறது லலிதா சகஸ்ரநாமம். கிரி என்றாலும் பன்றி என்று பொருள். பன்றியினுடைய ரதத்தில் பன்றி முகத்தோடு வலம் வருபவளாக இவள் இருக்கிறாள். பொதுவா இந்த அம்பாள் வந்து காட்டுப்பன்றி வந்து தன்னுடைய குழந்தைகளை ரொம்ப ஆவேசமாக போரிட்டு காப்பாத்தும். அது போல இவளுடைய ஆவேசம் என்பது ரொம்ப தன்னுடைய பக்தர்களை காப்பாத்துறதுக்கு ரொம்ப ஆவேசமா என்ன பண்ணுவான்னா எதிரிகளை வந்து சம்ஹாரம் செய்யக்கூடிய தன்மை உடையவள். இந்த காற்று பன்றியுடைய உணவு முறை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அது வந்து பூமியில் இருக்கக்கூடிய கிழங்குகளை தான் என்ன பண்ணும், தோண்டி சாப்பிடும்.
கிழங்குகளை தான் தோண்டி நம்ம சாப்பிடுவோம்.
அதனால வாராகிக்கு உகந்த உணவாக கிழங்கு வகைகள் கொடுக்கப்படுகிறது. ஆனா உண்மையான ஒரு படிக்கு மேல போய் அவளுக்கு பிடித்த நம்ம ஜோதிட காரகத்துவ ரீதியா நம்ம சனி தோஷத்தை நீக்கதான், சனி தோஷம் யாருக்கு அதிகமா இருக்கிறதோ, ராகு தோஷம் யாருக்கு அதிகமா இருக்கிறதோ அவங்க வீட்டுலதான் துர்மரணம் நடக்கும். சனி ராகு சேர்க்கையினாலே பிரம்மகத்தி. இந்த பிரம்மகத்திக்கு விமோச்சனம் அளிப்பவளாக அன்னை இருக்கிறார், முக்தியை கொடுப்பவளாக இருக்கிறாள். அப்ப என்னன்னா கருப்பு உளுந்து, மொச்சை, பச்சை அரிசி இது எல்லாத்தையுமே ஒன்றாக ஊற வைத்து அந்த தோலை என்ன பண்ணக்கூடாதுன்னா நீக்கக்கூடாது.
நீக்கக்கூடாது. கருப்பு உளுந்தாவே.
நீக்காமல் செய்யக்கூடிய அந்த வடை, எண்ணெயில் பொரித்த வடை இருக்கு இல்லையா, அது வந்து மிக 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 உன்னதமான நைவேத்தியமாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன, எருமை தயிர், அப்படி இல்லைன்னா பசுவின் தயிர்.
தயிர்,
அதுக்கப்புறம் வந்து கருப்பு எளுந்து, மொச்சை, பச்சை அரிசி போட்ட வடை.
உளுந்து வடை, பச்சரிசி சேர்த்த வடை
அதற்கு அடுத்தபடியான மிக முக்கியமான நெய்வேத்தியம் அம்பிகைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்னன்னா மாதுளை பழம். இந்த மாதுளை பழம் வந்து அம்பிகை வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள். அதற்கு அடுத்தபடியாக விளாம்பழம். விளாம்பழம் வந்து ஆடி மாதத்தில் தான் நிறைய தோற்றுவிக்கப்படும் விளாம்பழம்.
கிடைக்கும்.
அதற்கப்புறம் வந்து பேரிக்காய்.
பேரிக்காய்
இது எல்லாமே அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது.
உகந்தது.
ஸோ இதை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வைத்தால் போதுமானது. ஓகேவா? அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும்னா, நீல சங்கு புஷ்பம் கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம் வாராகிக்கு. வாராகிக்கு மட்டும்தான் நீல சங்கு பூ போடணும், வேற எந்த தெய்வத்துக்கும் போடப்படாது. ஓகேங்களா? அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம்.
பேசலாம் கண்டிப்பா.
இந்த நீல சங்கு பூவோ அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை செம்பருத்தி மலர் அது கிடைச்சா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சிவப்பு நிறத்துல என்ன மலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் வசி வசி வாராகி ஸ்வாகான்னு சொன்னேன் இல்லையா, இந்த மந்திரத்தை சொல்லி அந்த விளக்கில் வாராகியை நினைத்து நம்ம என்ன பண்ணணும், அர்ச்சிக்கணும்.
அர்ச்சனை செய்யணும்,
அர்ச்சித்ததற்கு பிறகு நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு அம்பாளை வந்து விழுந்து வணங்கிடலாம். விழுந்து வணங்கிட்டு நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை அம்பாள் தருவாள். ரெண்டாவது, இந்த பூஜையை வந்து வெள்ளிக்கிழமை இரவு 8லிருந்து 9 மணிக்குள் தான் பண்ணணும்.
பண்ணணும்.
இந்த பூஜை முடித்ததற்கு பிறகு அடுத்த நாள் காலை நம்ம என்ன செய்யணும்னா, தொடர்ந்து 9 நாள், நல்லா புரிஞ்சுக்கணும், தொடர்ந்து 9 நாள் 8 to 9 இந்த வழிபாட்டை யாராவது ஒருத்தர் வீட்டுல பண்ணிட்டே இருக்கணும்.
மறுநாள் சனிக்கிழமையிலிருந்து
ஆமா, ஆஷாட நவராத்திரின்னு இல்லாம அடுத்த 9 நாள் இந்த விளக்கேற்றினால் தொடர்ந்து வீட்டுல வழிபடணும்.
இல்லாம
இந்த வீட்டில் வழிபடும் பொழுது இந்த 9 நாளும் வீட்டில் வந்து இல்லறத்தன்மை இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. தாம்பத்திய வாழ்க்கையெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது.
இல்லாம
ஏன்னா ஒரு கர்மாவை வந்து மேல அனுப்புறதுக்கு, முன்னோர்களுக்கு நமக்கு வந்து சாந்தி கொடுக்க இது ரொம்ப ரொம்ப அவசியம். இது மாதிரி பண்ணி முடிச்சுட்டு 9 நாள் தொடர்ந்து இதே நைவேத்தியத்தையே நாம தொடர்ந்து வைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, 9 நாள் பூர்த்தியானதற்கு பிறகு அந்த மஞ்சளை நீங்க மில்லுல கொடுத்து நல்லா பவுடர் பண்ணிக்கிறீங்க. அதை பவுடர் பண்ணிட்டு நீங்க என்ன செய்யணும்னா, அதை கொண்டு போயிட்டு அம்பிகையினுடைய அபிஷேகத்துக்கு தானம் கொடுத்துட்றீங்க.
கொடுத்துடணும்.
புரியுதுங்களா? உங்க ஊருக்கு பக்கத்துல வாராகி கோவில் இருந்தா தாராளமா நீங்க அபிஷேகத்துக்கு கொண்டு போய் அதை கொடுத்துடலாம், அவளிடத்தில் சேர்த்து விடலாம். சேர்த்ததற்கு பிறகு உங்க வீட்டுல இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி இருக்கிறத பார்ப்பீங்க, நல்ல மாற்றம் இருக்கிறத பார்ப்பீங்க, உங்க முன்னோர்களுடைய ஆசைகள் நிறைய கிடைக்கிறத கவனிப்பீங்க. இப்ப நீங்க இந்த வழிபாட்டை பண்ணி அவர்களுக்கு முக்தியும் கொடுக்குறீங்க, உங்க பரம்பரையில் இருக்கக்கூடிய பிரம்மஹத்தியும் நீக்கிறீங்க, எதிரி தொல்லை முழுமையாக ஒழியும், கணவன் மனைவிக்குள்ள அவ்வளோ ஒற்றுமை இருக்கும். இந்த நெய்வேத்தியத்தை எல்லாம் கணவன் மனைவி சாப்பிடும் பொழுது, குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது நல்ல நோய் நிவாரணம் கிடைக்கும்.
சாப்பிடணும்.
இதை ஃபாலோ பண்ணினாலே மிகப்பெரிய வெற்றி இருக்குமா. அந்த 9 நாள் கரெக்டாக ஃபாலோ பண்ணா நிச்சயமா நல்லா இருப்பாங்க.
சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான தகவல் வாராகியை பத்தி சொல்லியிருக்கீங்க. நன்றிகள் சார்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்புல உங்களுக்கு தினம் தினம் ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கீழே வீடியோல தெரியிற நம்பர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாருடைய அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தினம் தினம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இலவசமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்னொரு அதிகப்படியான தகவல் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.